Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு இங்கே பாருங்கள் வச்சுருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு நல்லாவே ஊறிடுச்சிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா துணியில் போட்டு நல்லா உலர்த்திட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குங்க வேகிறதுக்காக. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும். அது வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இதெல்லாம் போய் கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா புஃப்னு வருது. இது நல்லா அடங்கட்டும். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக நமக்கு தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பருப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வறுத்துரும், ஆனால் உள் பக்கம்லாம் வேகாமல் இருக்கும். அதனால தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுக்கிறோம். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அடங்கிருச்சு. பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் ஆயிலேருந்து. பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பருப்பையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக தூளுப்பு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கேற்ப ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து மஞ்சள் தூள் இருந்தால் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு மிளகாத்தூளே போதும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து எண்ணெயில் பொரித்து நம்ம அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சிம்பிளாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்ம கடையில் போய் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே நம்ம நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறது நமக்கும் திருப்தியாக இருக்கும், குழந்தைகளுக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்பவும் சிம்பிளாக இருக்கிற சூப்பரான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.